இந்த கடம்போடு வாழ்வு நன்னகரத்திலே நாடார் குடியிருப்பிலே ஐயா எட்டெழுத்து பெருமாளுடைய திருவாசல்ல கவிஞர்கள், கலைமாமணிகள்,
நகரத்தில் திருக்கோவிலுக்கு வில்லிசை வேந்தர்கள், சொல்லின் செல்வர்கள்,
மேலே மேலே.
வில்லிசை வேந்தர்கள், சொல்லின் செல்வர்கள், கலை மாமணிகள்
கலை மாமணிகள் உங்கள் மத்தியிலே வில்லிசை நிகழ்ச்சி நடத்தி பரிசும் பாராட்டும் புகழும் சன்மானங்களும் பெற்று சென்றிருக்கலாம்.
ஆமா சரி.
பாடியிருக்கலாம், பாராட்டு வாங்கியிருக்கலாம், சன்மானம் பெற்றிருக்கலாம்.
ஆமா, நீங்களும் இருந்து கேட்டிருக்கலாம், நட்டமுன்னு கேட்டிருக்கலாம். மொட்டை
ஆமாம், எத்தனை கலைஞர்களோ சன்மானம் வாங்குறதை நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமாம், மொட்டை மாடியில் நீங்கள் வில்லு பாட்டை தூங்கிக்கிட்டும் கேட்டிருக்கலாம்.
ஆ, மொட்டை மாடியிலையும் நின்று கேட்கலாம், கீழே நின்றும் கேட்கலாம்.
ஆமாம்
ஆமா
ஆமாம், தனியாக இருந்து கேட்டால் தான் அதுக்கு ரசனையே தனியாக இருக்கும், நல்லா
பார்த்தீங்களா?
அம்மா
கேட்கும்.
அதனால் ஐயா எட்டெழுத்து பெருமாளுடைய திருவாசல்ல
திருக்கோவிலில்
வாசலில்
இந்த வில்லு மேடையில் நான் பைம்பள்ளியை சேர்ந்த எஸ் மாடசாமி தேவர் ஈன்றெடுத்த அருந்தவ செல்வி தவக்குமாரி, என்னுடைய பெயர் திருமதி மீனாட்சி அம்மாள்.
யாரும் ஆமா
ஆமா, அப்பா வந்து நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால வந்தாவலாம்.
ஆமா, திருமதி மீனாட்சி வீரபுத்திரர் அவர்கள்.
முதல் தலைமுறை எங்கள் அப்பா மாடசாமி தேவர்,
ஆமா
ஆமா,
ரெண்டாவது தலைமுறை நான் திருமதி மீனாட்சி அம்மாள்,
வில்லிசை பாடிக்கொண்டிருக்கிறோம்.
ஆமா
மூன்றாவது தலைமுறை என் மகள் ஆறுமுக செல்வி.
ஓ, ஆறுமுகச்செல்வியும் படிக்கிறாங்க.
ஆமா
பரம்பரை ஆண்டியோ பஞ்சத்துக்கு ஆண்டியோ இருக்காங்க. இப்போ பஞ்சத்துக்கெல்லாம் வில்லுப்பாட்டு பாடுதாங்க.
இது வந்து பரம்பராண்டி பரம்பரை வில்லுப்பாட்டு.
ஆமா, நிறைய பேர் பஞ்சாயத்துக்கு தான் பாடுறாங்க.
இப்போ பைசாவுக்கு வேண்டி வில்லுப்பாட்டை தொடங்கியிருக்காங்க.
ஆமா,
நாங்கள் அப்படி அல்ல, காலமெல்லாம் காலாகாலங்களாக பரம்பரை பரம்பரையாக.
பரம்பரை மூணாவது தலைமுறை. ஆமா
இப்போ பத்து மடங்கு கூடியாச்சு.
ஆமா
அதனால பாருங்க
ஆ
ஆமா,
ஐயா, பரம்பரை என்று சொன்ன ஒரு வில்லிசைக்கு இணங்கி என்னுடைய மகள் ஆறுமுக செல்வியும் பாடுதா.
இணங்கி
பண்பளிக்குன்னு வில்லமத்தை வந்தா எங்க வீட்டிலேயே மூணு வில்லு இருக்கு, யாருக்காச்சும் ஒரு ஆளு கொடுத்துக்கிடலாம்.
ஆமா வில்ல ஆமா வில்லுல அடுத்த ஊருக்கு தேடி போக வேண்டாம்.
இருக்கு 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 இருக்கு.
நாங்க போவோம், பக்கத்துலேயும் ரெண்டு மூணு படிச்சுக்கிட்டு இருக்கு,
ஆமா, இருக்கு இருக்கு,
அம்மா
அதுகளையும் சேர்த்து பார்த்துக்கிடலாம்.
அலைய வேண்டாம். வில்லுக்கு பம்பளிக்குள்ள ஊருக்குள்ள போயிடுச்சுன்னா போதும்.
ஆ, எனக்கு சவுண்டு இறங்கி
வில்லு நிறைய இருக்கு. வில்லு தெருவுக்கு நாலு வில்லு இருக்கு.
பாஸ் இறங்கிடுது பாஸ், நடு சென்று இறங்கிடுது.
என் மைக்கு போயிட்டேன்.
லேசா ஏத்தி விடுங்க, ஏத்தி விடுங்க. குளது குளது.
அதனால.
ஆ.
ஆமா.